எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பதினைந்தாயிரம் மாணவ மாணவியர் பங்கேற்றனர். ரோபோ பாட்டு பாடி நடனமாடி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியை வேந்தர் டாக்டர் பாரிவேந்தன் தொடங்கி வைத்தார். எஸ்ஆர்எம் கல்விக் குழுமம் இன்று நடத்திய பொங்கல் திருவிழாவில் எஸ்ஆர்எம் கல்லூரியில் பயிலும் அறுபது வெளிநாட்டு மாணவ மாணவியர் உட்பட சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். உலக அளவில் அதிக மாணவர்கள் பங்கேற்ற இந்த பொங்கல் திருவிழாவில் எஸ்ஆர்எம் மாணவர்கள் உருவாக்கிய ரோபோ பாட்டு பாடி நடனமாடி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தியது. பொங்கல் திருவிழாவினை எஸ்ஆர்எம் கல்விக் குழுமம் நிறுவனர் மற்றும் வேந்தர் டாக்டர் டி ஆர் பாரிவேந்தர் தொடங்கி வைத்தார். உலகெங்கும் பரவியுள்ள தமிழர்களின் திருவிழாக்களில் முக்கியமானது பொங்கல் திருவிழாவாகும். பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் வீரத்தை பறைசாற்றும் இந்த விழாவை உலகெங்கும் உள்ள தமிழர்கள் மற்றும் இந்தியர்கள் உழவர் திருநாளாகவும் சங்கராந்தி திருவிழாவாகவும் தொன்று தொட்டு உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி எஸ்ஆர்எம் கல்விக் குழுமம் சார்பில் சென்னை அடுத்த காட்டாங்குளத்தூரில் அமைந்துள்ள எஸ்ஆர்எம் அறிவியல் தொழில்நுட்ப கல்வி நிறுவன வளாகத்தில் இன்று பொங்கல் திருவிழா வண்ணமயமாக நடைபெற்றது. எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் மாணவர் நலன் இயக்ககம், விளையாட்டுத்துறை ஆகியவை இணைந்து இரண்டாவது ஆண்டாக இந்த விழாவினை நடத்தினர். இந்த விழாவில் மாணவ மாணவியர், ஆசிரியர் பெருமக்கள், அலுவலர்கள், ஊழியர்கள் என சுமார் பதினைந்தாயிரம் பேர் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்றவர்களில் பலர் தமிழர்களுக்கே உரிய பட்டு கைத்தறி ஆடைகளை உடுத்தி உற்சாகமாக வண்ணமயமாக பங்கேற்றனர். பொங்கல் விழாவையொட்டி எஸ்ஆர்எம் நிறுவனத்தில் அமைந்துள்ள ராஜராஜ சோழன் சிலை அருகிலிருந்து தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான தாரை தப்பட்டை, நாதஸ்வரம், பறை இசை முழங்க கரகாட்டம், மயிலாட்டம், குயிலாட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம், மாடாட்டம் உள்ளிட்ட வீர விளையாட்டுகளுடன் மாணவ மாணவியர் பங்கேற்ற ஊர்வலம் தொடங்கியது. தொடர்ந்து வளாகத்தில் எஸ்ஆர்எம் குழுமத்தின் பதினைந்து துறைகள் சார்பாக பதினைந்து பானைகள் வைக்கப்பட்டு மாணவ மாணவியர் பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகமாக குரல் எழுப்பினர். தொடர்ந்து திறந்தவெளி அரங்கில் நடந்த விழாவில் மாணவ மாணவியரின் பரதம், கலை நாட்டியம், யோகாவுடன் இணைந்த நாட்டிய நடனம், திரையிசை பாடல்களுக்கு நடனம், பஞ்சாபியின் பங்கார நடனம் ஆகியவற்றுடன் தமிழர்களின் வீர விளையாட்டுகளான உரியடித்தல், சிலம்பம், கயிறு இழுத்தல் போட்டிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் அங்கோலா, பூட்டான், பிரான்ஸ், உகாண்டா, நேபாளம், நைஜீரியா, இலங்கை, சிரியா, சூடன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் மாணவ மாணவியர் தங்கள் நாட்டுக் கொடியுடன் பொங்கல் விழாவில் நடைபயின்றனர். நிகழ்ச்சியில் நடத்தப்பட்ட ஆண்களுக்கான உரியடி போட்டியை எஸ்ஆர்எம் இணைவேந்தர் டாக்டர் பச்சமுத்துவும் பெண்களுக்கான உரியடி போட்டியை மணிமங்கை சத்யநாராயணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழா மேடையில் நடைபெற்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் எஸ்ஆர்எம் மாணவர்கள் உருவாக்கிய ரோபோ பாட்டு பாடி நடனமாடிய நிகழ்வு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
இந்த நிகழ்ச்சியில் எஸ்ஆர்எம் இணைவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்து முன்னிலை வகித்து பேசினார். அதனைத் தொடர்ந்து விழாவிற்கு எஸ்ஆர்எம் கல்விக் குழுமத்தின் வேந்தரும் பெரம்பலூர் மக்களவைத் தொகுதி உறுப்பினருமான டாக்டர் டி ஆர் பாரிவேந்தர் தலைமை வகித்து பேசினார். அதனைத் தொடர்ந்து பொங்கல் விழாவையொட்டி நடைபெற்ற கலை மற்றும் வீர விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மணிமங்கை சத்தியநாராயணன் பரிசுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து விழாவில் எஸ்ஆர்எம் அறிவியல் தொழில்நுட்ப கல்வி நிறுவன துணைவேந்தர் முனைவர் சி முத்தமிழ்ச்செல்வன், பதிவாளர் சு பொன்னுசாமி, கூடுதல் பதிவாளர் முனைவர் டி மைதிலி, இணை துணைவேந்தர்கள் மருத்துவம் மற்றும் ஆரோக்கிய அறிவியல் lieutenant colonel doctor A Ravikumar, அறிவியல் மற்றும் புலம்துறை முனைவர் வினய்குமார், தமிழ் பேராயம் தலைவர் முனைவர் கரு நாகராசன் மற்றும் பல்வேறு துறைகளின் இயக்குநர்கள், டீன்கள், பேராசிரியர்கள் பலர் பங்கேற்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.